அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் 9. இந்த காணொலியில் குடும்ப அமைப்பின் அவசியம் பற்றி கொஞ்சம் கூடுதல் விளக்கத்தோடு பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனை படைத்த காரணமே குடும்பமாக, அதாவது குடும்பம் குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே குடும்ப அமைப்பில் வாழ்வதுதான் இறைவன் வகுத்த இயற்கை நியதியின் அடிப்படை. இதை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது 7வது அத்தியாயம் 189வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவனே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களையும் அல்லாஹ் படைத்த முறைகளை பற்றி சொல்லும் பொழுது அவன்தான் உங்களை படைத்தான். எப்படி படைத்தான் என்றால் உங்களை ஒரே ஒருவரில். யார் அந்த ஒருவர்? முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களை எப்படி படைத்தான்? பூமி முழுவதிலிருந்தும் அல்லாஹ் தனது ஒரு கை முழுவதிலுமாக மண் எடுத்து அதில் தண்ணியை ஊற்றி மணலை கலந்து என்ன களிமண்ணை மாதிரி ஆக்கி நல்லா பிசைஞ்சு எப்படிப்பட்ட உருவம் அவருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த வகையில் அனைத்தையும் வடிவமைத்து இந்த பூமியில் கொஞ்ச நாள் காய போட்டு தண்ணி ஊற்றி, களிமண்ணுன்னு சொன்னோம்னா அதில் ஈரம் இருக்கும் இல்லையா? அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவம் அமைக்கப்பட்ட, அதாவது ஒரு பொம்மை போல உருவம் அமைக்கப்பட்டு காய போடுறான்ல, அதில் தட்டுனா சத்தம் வர அளவுக்கு அது நல்லா காஞ்ச பிறகு அல்லாஹ் நாடிய போது அவருக்கு தன்னுடைய ரூஹை ஊதினான்.
இதை பற்றி தொடராக நபிமார்கள் வரலாறுல உங்களுக்கு தெளிவாக ஏற்கனவே விளக்கியிருக்கோம். அப்படி படைக்கப்பட்ட முதல் மனிதராகிய ஆதம் என்ற கிறிஸ்தவர்கள் ஆதாம் என்பார்கள். அப்படிப்பட்ட அந்த முதல் மனிதரிலிருந்து அவனே உங்களை ஒரே ஒருவராகிய அந்த ஆதமிலிருந்து உங்கள் அனைவரையும் படைத்தான். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். எதற்காக? அவளிடம், அந்த துணையிடம் அவர் மன அமைதி பெறுவதற்காக படைத்தான். சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான், அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணை உருட்டி களிமண்ணை செஞ்சு எப்படி காய போட்டு அப்புறம் ரூஹ ஊதினானோ அப்படி படைக்கல, அவருக்கு துணையான பெண்ணை அவரிலிருந்து என்னன்னா அவருடைய உடம்பிலிருந்து ஒரு பொருளை எடுத்து அவருடைய துணையை படைத்தான். எதற்காக அப்படி படைத்தான்? அவளிடமிருந்து அவர், அதாவது அந்த பெண்ணிடமிருந்து அந்த ஆண் மன அமைதி பெறுவதற்காக படைத்தான் என்று 7வது அத்தியாயம் 189வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அவரிலிருந்து படைத்தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி படைத்தான்? அது சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். அதாவது பெண்களை நீங்கள் நல்ல முறையில் நடத்துங்க, அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணி பிரச்சனைகளை உண்டாக்கி அவர்களுக்கு மன அமைதியை கெடுத்து விடாதீர்கள். அது சம்பந்தமாக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பெண்களை நல்ல முறையில் நீங்கள் அனுபவிங்கள் என்று சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒரு செய்தியை சொன்னாங்க. குடும்பம் என்றால் கணவன் மனைவின்னு சொன்னால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள், அதாவது ஆண் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு 100% எந்த ஒரு பெண்ணும் இருக்க மாட்டாங்க. அவர்கள்ட்ட கொஞ்சம் குறை நிறைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட அவர்கள் யூஸ் பண்ண வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதமுடைய விலா எலும்பிலிருந்து, அது வளைந்த விலா எலும்பிலிருந்து பெண் படைக்கப்பட்டாள் என்ற விளக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தி சொல்கிறாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கத்தின் மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விலா, ஒரு சிறு துளி விலா எலும்பிலிருந்து தான் ஹவ்வா படைக்கப்பட்டாங்க என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்த பல பெண்களும் ஆண்களும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கொஞ்சம் தவறான ஒரு புரிதலில் ஒரு தவறு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொண்ணும் பெண்களும் அப்படி படைக்கப்படுகிறார்கள் என்பது போல விலகிக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. முதல் பெண்ணாகிய ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அவர்களுடைய ஒரு பகுதியை எடுத்து அந்த விழா எலும்பிலிருந்து அல்லாஹ் படைத்தான். மற்ற ஆண் பெண்ணெல்லாம் எப்படி பிறக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றா சேர்வதின் மூலமாக அதிலிருந்து கரு உருவாகிறது. ஆணாகவோ பெண்ணாகவோ அல்லாஹ் நாடக்கூடியவர்களுக்கு ஆணாகவும் பெண்ணாகவும் வழங்குகிறான். இதுதான் அடிப்படை. ஆக முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்துவிட்டு அவருடைய உடம்பிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து ஹவ்வாவை படைத்தான். அது அவங்களுக்கு மட்டும்தான், எல்லா பெண்களுக்கும் இல்லை என்பதை சரியாக புரிந்து கொள்ளணும். அந்த படைப்பை ரொம்ப அற்புதமான முறையில் காரணங்களோடு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எதற்காக அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான் என்றால், அவர் அந்த பெண்ணிடம் மன அமைதி பெறுவதற்காக அப்படி படைத்தான் என்று 7வது அத்தியாயம் 189 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக குடும்ப அமைப்பின் அற்புதமான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஒரு ஆண் இந்த பெண்ணு தேவையுடையவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஆண் மூலமாக இந்த பெண் கவரும் விதமாக, இந்த பெண் மூலமாக ஆணை கவரும் விதமாக ஒருவர் ஒருவர் மீது ஆசைப்பட்டு இருவரும் ஒன்று சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை துவங்க வேண்டும், அவர்களிலிருந்து சந்ததிகள் பெருக வேண்டும் என்ற ரீதியில் அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். சரியா? இதான் அடிப்படை. இப்படி ஜோடியை படைத்ததே அவர்கள் இருவரும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பதற்காகத்தான், வாழ்வதற்காகத்தான் என்ற ஒரு அற்புதமான குடும்ப அமைப்பின் அவசியத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னும் தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள், இது பன்மையாக சொல்றான் எல்லாரையும் சேர்த்து, நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே உங்களுக்கு துணைவியரை படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். இது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில், அல்லாஹ்வுடைய சான்றுகளில் இது ஒன்றாக இருக்குது. இது அத்தாட்சியாக சான்றாக யாருக்கு தெரியும்?
சரியாக இறைவன் வழங்கிய இந்த அறிவை, பகுத்து அறிகின்ற அறிவை யார் முறையாக சிந்தித்து பார்க்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அப்படி நீங்கள் சிந்தித்து ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக உங்கள் முன்னால் வைக்கிறேன். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ஒன்றா பல தடவை நம்ம விலைக்கு சொல்லியிருக்கோம். அதிகமாக்கல, இந்த ஆடியோ நீளத்தை வீடியோ அதிகமாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சுருக்கத்தை கருதி இவைகளை பல முறை பல தலைப்புகளில் விளக்கி சொல்லியிருக்கோம். ஆக சிந்திக்கின்ற மக்களுக்கு, சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 30வது அத்தியாயம் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறைவன் இருக்கிறான் என்பதற்கு சான்று இந்த வசனத்தில் இருக்கிறது. என்ன ஆதாரம் என்று கேட்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான முறையில் அழுத்தம் திருத்தமான ஆதாரமாக இந்த வசனத்தில், அதாவது 30:21 இருக்கிறது. அல்லாஹ் ஆதம் என்கின்ற ஒரு ஆணை களிமண்ணா மண்ணிலிருந்து படைத்து அவரிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அவரது ஜோடியை படைக்கிறான் இல்லையா? ஆதமை மண்ணிலிருந்து படைத்திருப்பதனால் அவரது மனைவியரையும் மண்ணிலிருந்தே தனியாக படைப்பது ஆதமை படைத்ததை விட லேசான காரியம்தான் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹு ரபுல் ஆலமீன் மண்ணிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற முதல் ஆணை படைத்ததை போன்று இன்னொரு பெண்ணையும் மண்ணிலிருந்து படைத்திருந்தால் அவ்விருவருக்கும் மத்தியில் எந்த தொடர்பும் இணைப்பும் கவர்ச்சியும் இல்லாமல் போயிருந்திருக்கும். ஒரு பெண்ணுக்கு ஆண் தேவை என்ற நிலை இல்லாமல் போயிருக்கும். ஒரு ஆணை அண்டி தான் பெண் வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு குடும்ப அமைப்பு இல்லாமல் போயிருக்கும். எனவே தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தொடர்பு இயற்கையாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை படைக்க விரும்பும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் மண்ணிலிருந்து படைத்துவிட்டு அவரது மனைவியை அவரிடமிருந்து படைக்கிறான். அந்த காரணத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையில தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆண் பெண்ணிடத்தில் அமைதியையும் நிம்மதியையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆதமிலிருந்து ஹவ்வாவை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே ஆணுக்கு ஆண் என்றும் பெண்ணுக்கு பெண் என்று தடம் புரண்டு போகின்ற மனித சமூகம், தப்பா சொல்றனோ, வேற சமூகம்னு சொல்லணும், வேற வழி இல்லை, என்ன பண்றது? அல்லாஹ் ஆணிலிருந்து ஆணை படைக்கவில்லை என்றும் பெண்ணிலிருந்து பெண்ணை படைக்கவில்லை என்கின்ற அடிப்படை தத்துவத்தை நாம் சிந்தித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆணுடைய ஒரு பகுதியில் இருந்து தான் பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதையும், அப்படி படைத்து இருப்பதன் நோக்கமே ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பையும் கருணையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதையும், யார் அதிலிருந்து மாற்று கருத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டும். மிக தெளிவாக படைத்தவன் சொல்லி காட்டுகிறான். யாரோ எவரோ என்று தெரியாது, யாரோ எவர் என்று தெரியாது. ஆணுக்கு ஒரு ஊராக இருக்கும், பெண்ணுக்கு வேறொரு ஊராக இருக்கும். ஒரு திருமணத்தின் மூலமாக ஒன்று சேரக்கூடிய ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் நீங்கள் கவனித்து ஆலோசித்து பார்த்தா ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அவங்க ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்க, இவர் ஒரு ஊரில் பிறந்திருப்பார். இவர் பிறந்ததுக்கு பிற்பாடு பல வருஷங்களுக்கு பிற்பாடு அவங்க பிறந்திருப்பாங்க இல்லையா? சம்பந்தமே இல்லாமல் யார் எவருன்னே தெரியாத ஒருவர் தான் இரண்டு பேரும் ஒன்று கூடுறாங்க அந்த திருமணத்தின் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் இவரது குலமும் மொழியும் அவளது குலமும் மொழியும் கூட வேற வேறதாக இருக்கலாம். குலம் மாத்திரம் இல்லை, நாடே என்ன இப்போதெல்லாம் நாடு விட்டு நாடு இந்தியனும் பிலிப்பீன்ஸை சேர்ந்தவர்களும், இந்தியனும் அமெரிக்கனை சேர்ந்தவர்களும், பிரிட்டிஷை சேர்ந்தவர்களும், இந்த மாதிரி பல நாட்டவர்களுக்கு மத்தியில் இப்போ திருமண உறவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் பிறந்தது ஒரு நாடு, அவங்க பிறந்தது ஒரு நாடு, இவங்க பேசக்கூடியது ஒரு மொழி, அவர் பேசக்கூடியது ஒரு மொழி. இப்படி ஏராளமான வித்தியாசங்கள் இருந்தும் கூட இப்படிப்பட்ட இருவர்கள் ஒன்று கூறுகிறார்கள். இப்படி பல வித்தியாசங்கள் இருந்தாலும் இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் ஈர்க்கப்படுவதை நாம் நடைமுறையில் பார்க்கிறோம். செய்தித்தாள்களில் பார்க்குறீங்க, சமூக வலைத்தளங்களில் பார்க்குறீங்க. அன்பை அன்பை பரிமாறிக்கொள்கிறவர்களாகவும் பார்க்கிறோம். இது இறைவனால் ஏற்படுத்தப்படுகின்ற அற்புதமான குடும்ப அமைப்பு. குடும்பம் என்கின்ற அமைப்புக்குள் கணவன் மனைவி என்றாகிவிடும் போது ஒருவருக்கு ஒருவர் மாய்த்து மாய்த்து அன்பையும் இரக்கத்தையும் பொழிகிறார்கள். இவளுக்கு அவன் உதவுகிறான், அவனுக்கு இவள் பணிவிடை செய்கிறார். இப்படியெல்லாம் ஆணும் பெண்ணும் தங்களுக்குள் ஏராளமான விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டுவதை பார்த்துக் கொள்கிறோம். அவர்கள் பரஸ்பரம் புரிந்து கொள்வதை பார்த்துக் கொள்கிறோம்.
எனவே கணவன் மனைவி என்ற குடும்ப அமைப்பை நிறுவி அவர்களில் ஒவ்வொருவரும் தன்னைத்தானே ஈர்க்கப்படுவதாக ஏற்படுத்தி இருப்பது இறைவனின் ஆற்றலில் உள்ளவைகள். இது நாம தன்னால் உருவாக்கி கொண்டது அல்ல, அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற அந்த ரப்பு உருவாக்கிய அற்புதங்கள். அதனால்தான் இந்த ஈர்ப்பை சொல்லி காட்டிய இறைவன் அதில் சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு பல சான்றுகள் இருப்பதாகவும் சொல்லி காட்டுகிறான். யாருக்கு? தூங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு அல்ல, சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு பல சான்றுகள் இருக்கு, அத்தாட்சிகள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு என்கிறான். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ் இருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹுவை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். அதை மறந்துடாதீங்க. என்ன செஞ்சாலும் நீங்க உங்களை கண்காணிப்பவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 1வது வசனத்திலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மட்டுமல்ல, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் பல இடங்கள்ல நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசப்படுகிறது. ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் இறைவன் படைத்தான் என்று கூறி அனைவரும் சமம் என்றும் மனிதர்களுக்கு மத்தியில் பிறப்பால் ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்க கூடாது என்பதை சேர்த்தே போதிக்கின்றான். எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள் சென்றாலும் கூட, எவ்வளவு பெரிய அறிவியல் முன்னேற்றத்தை அடைந்து விட்டாலும் கூட, எவ்வளவு பெரிய உயர்கல்விகளை கற்றுக்கொண்டாலும் கூட, ஆனால் தான் குழந்தையாக தன்னுடைய வீட்டிலே தங்களுடைய மூதாதையர்கள் தாய் தந்தைகள் என்ன செய்தார்களோ அதை அப்படியே இன்று வரை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இவர்கள் கற்ற கல்வி கொஞ்சம் கூட இவர்களுக்கு பலனளிக்கவில்லை. இறைவன் வழங்கிய அறிவை கொஞ்சம் கூட இவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லை என்பதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து அனைவரையும் படைத்ததாக சொல்லி காட்டுகிறான். ஹவ்வா உள்பட, அதாவது முதல் பெண்மணி ஆகிய ஹவ்வா உள்பட அனைத்து மனிதர்களையும் சேர்த்து கொண்டு ஆதம் என்கின்ற ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது ஹவ்வா உள்பட அனைவரும் ஆதமிலிருந்து தான் உருவாக்கப்பட்டார்கள் என்பதாக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதாவது நாம் அனைவருக்கும் ஆதம் ஹவ்வா மூலமாக இருந்தாலும் ஹவ்வாவுக்கு மூலம் ஆதமாகத்தான் இருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் மனிதரை பொறுத்தவரையிலையும் இந்த வித்தியாசத்தை பிரித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்ததாக சொல்லி காட்டுகிறான். மேலும் அவரிலிருந்து, அதாவது அவரில் ஒரு பகுதியை எடுத்து அதிலிருந்து அவரது ஜோடியை படைத்ததாகவும், இந்த இரண்டு பேர் மூலமாக இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து ஆண்களையும் அனைத்து பெண்களையும் பல்கி பெருக செய்த இறைவன் நான் தான் என்றும், எனவே எனக்கே அஞ்சு கொள்ளுங்கள் என்றும் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இவைகளெல்லாம் சொல்ல காரணம் என்னவென்றால், மனிதன் குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், மனிதன் ஆணும் பெண்ணும் குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு விளக்கங்களையும் அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, காய்ச்சல் உளைச்சல் இன்றி திறந்த மனதோடு சிந்தியுங்கள், தெளிவாக உணர்ந்து கொள்வீர்கள். நன்றி. ஜிசாக்கல்லா ஹைர். Thank you very much. இன்னும் பல செய்திகள் இதில் இருக்குது, தொடராக பதிவு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தந்து செவியுற்றதை சரியாக புரிந்து கொண்டு அவைகளை பிறருக்கும் எடுத்து சொல்ல முயற்சி பண்ணுங்க. நன்றி.